இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு வேதத்தின் மகத்துவம். வசனம் 2 தீமோத்தேயு 3:16. வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதியுள்ளவனாகவும் இருக்கும்படியாக. இந்த கடிதம் அப்போஸ்தலர் பவுல் எழுதியது பாருங்க. இவர் மரிக்கிறதுக்கு முன்னாடி தான் எழுதின கடைசி வரிகள் என்று சொல்லுகிறார்கள். இவர் சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது எழுதினது. ஒவ்வொரு வேதாகமும் வசனமும் பார்த்தீங்கன்னா பரிசுத்த ஆவியால் தேவனுடைய சுவாசத்தால் எழுதப்பட்டுள்ளது இல்லையா? இது நம்மளுக்கு போதனையையும் திருத்தத்தையும் கொடுத்து சரியான பாதையை தேர்ந்தெடுக்கும் வல்லமையை, தேவமயமான வாழ்க்கைக்கு வழிநடத்தும் ஆழமான ஊந்துதலையும் தருகிறதா இருக்கிறது. வேதம் நம்மை வளர்க்கும் ஒரு ஆசிரியர் போல செயல்படுகிறது பாருங்களேன். அது நம்மளுக்கு சத்தியத்தை, உண்மையை கற்றுக் கொடுக்கிறது. அந்த வேதம் பாருங்கள், நம்ம தவறுகளை திருத்துகிறதா இருக்குது இல்லையா? உள்ளே இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் கண்டித்து நம்மளை உணர்த்துகிறார். அப்போது வழிகெட்டு செல்வதை தடுக்கிறது இல்லையா? நல்ல வழியில் நடத்துகிறது தான் வேதம். ஒரு ஆசிரியர் என்ன பண்ணுவாங்க, மாணவர்களுக்கு அவன் நல்ல மார்க் எடுக்கணும், நல்லா படிக்கணும், நல்ல சிறந்த மாணவனாய் வரணும்னு சொல்லி அந்த ஆசிரியர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மாணவர்களுக்கு நல்லா சொல்லி கொடுப்பாங்க. அவன் மேலே ஒரு கண்ணு வச்சு நல்லா படிக்கிற பசங்களை நல்லா மார்க் எடுக்கணும்னு சொல்லி ஊக்குவிப்பாங்க. அதே மாதிரி தான் நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில் வேதம் எந்த அளவுக்கு நம்ம படிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கை, ஆவிக்குரிய வாழ்க்கை, ஆவிக்குரிய மனிதன் அவன் வளர்ச்சி அடைகிறான் பாருங்களேன். அவனுக்கு அந்த வேதம், அந்த வார்த்தை உண்மையை கற்றுக் கொடுக்குது, தவறுகளை திருத்துகிறது. அது நமக்குள் வல்லமையை ஊட்டுகிறதா இருக்குது. சரியான முடிவுகளை எடுக்க தேவையான ஞானத்தை தருகிறது இல்லையா? அப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம டெசிஷன் பாருங்களேன், எங்கெங்கேயோ போகிறோம். இப்போ எது எடுத்தாலும் பார்க்குறோம், இப்போ ஃபோனில் தான் போகிறோம் இல்லையா? ஆனால் நம்ம வேதத்தை படிக்கும் பொழுது நம்ம டெசிஷன் மேக்கிங்கில் கூட பாருங்களேன், கர்த்தர் அழகாய் நம்மளை முடிவெடுக்க ஞானத்தை கொடுக்கிறவராய் இருக்கிறார். கடினமான நேரத்திலையும் நீதியின் பாதையிலே நிலை நிற்க இந்த வேதம் உதவுகிறது பாருங்களேன். இந்த பாருங்கள், நம்ம உண்மையை சொல்லி கொடுக்கிறது இந்த வேதம் இல்லையா? தேவன் யார், நாம் எப்படி வாழ வேண்டும் இந்த பூமியில் என்று சொல்லி கொடுக்கிறதா இருக்குது. இந்த வேதம் நம் மனசாட்சியாக இருந்த இந்த பரிசுத்த ஆவியானவர் உள்ளே இருந்து நம்மளை உணர்த்துகிறவராக இருக்கிறார். பாவத்தை உணர வைக்கிறார். தவறுகளை எங்கே இருந்தது, எங்கேருந்து ஆரம்பிக்குது, யார்கிட்ட அந்த தவறு ஸ்டார்ட் ஆகுது, எல்லாமே அவர் வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, இந்த வேதம் வார்த்தைகள் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குற ஒரு காரியம், நம்ம செய்த தவறுகளை சரி பண்ணுகிறதுக்கு இல்லையா? சரி பண்ண இந்த வேதம் சொல்லி கொடுக்கிறது. தவறான பாதையிலேருந்து திரும்பி வந்து கீழ்ப்படியும் வாழ்க்கைக்கு கொண்டு வருகிறதா இருக்கிறது பாருங்க. இந்த இளையகுமார் கதை தெரியும் இல்லையா நமக்கு? பாருங்க, அவன் என்ன பண்ணுறான், எல்லா இருக்கிற பணம் காரியங்கள் எல்லாம் இழந்து தவறான பாதையில் போகிறான். ஆனால் அவன் அவனுடைய அப்பாவை அவனுக்கு நல்லா தெரிஞ்சுக்கிட்டான் பாருங்க. நம்ம அப்பா எப்படிப்பட்ட ஒரு ஐஸ்வர்யவான்னு, அவர் நம்ம வேலை ஆட்களுக்கு கொடுக்குற உணவு கூட எனக்கு கிடைக்கலேன்னு சொல்லி அவன் அப்பாவை நல்லா புரிந்து வைத்திருக்கிறான் பாருங்க. அப்பாவை நான் அப்போ தான் தெரியுது, அப்பாவின் அன்பு நல்லா தெரியுது. உடனே பின்னாடி என்ன பண்ணுறான், மனம் திரும்பி, சும்மா வரல, அவன் மனம் திருந்தி என்ன பண்ணுறான், அப்பா கிட்ட நான் ஒரு வேலைக்காரனாய் போல கூட நான் இருக்கிறதுக்கு நான் போவேன்னு சொல்லிட்டு டிசிஷன் எடுத்து அவன் திரும்புறான்னு பாருங்க. பாருங்க, இன்றைக்கு நம்மளுக்கு ஆவிக்குரிய தகப்பன் நம்ம வேதம் தான் பாருங்க. தேவன் தான் வார்த்தை, வார்த்தை தான் தேவன் என்று பார்க்கிறோம் இல்லையா? அப்போ நம்ம தகப்பன் ஐஸ்வர்யவானாய் இருக்கிறார், நம்ம தகப்பன் நல்வழியில நடத்துகிறார், நம்ம தகப்பன் கீழே எல்லா நன்மைகளும் இருக்குது, சுகம் இருக்குது, விடுதலை இருக்குது, தயவு இருக்குது, கிருபை இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்போ நம்ம எந்த தவறான பாதையில் சென்றாலும், ஒருவேளை வழி விலகி பாதையில் சென்றாலும், பாவத்தின் சூழ்நிலையில் இருந்தாலும், வியாதியின் சூழ்நிலையில் இருந்தாலும், நம்ம எங்கே வரணும்? ஆண்டவர் எனக்கு என் அப்பா இருக்கிறாரு, என் அப்பாவை நான் பார்க்க போகிறேன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணலாம், மனம் திரும்பி தேவன் நம்மளுடைய தவறுகளை ஒப்புக்கொண்டு தேவன்கிட்ட ஒப்புரவாக்கி என்ன பண்ணலாம், ஆண்டவர்கிட்ட தேடி வரும்போது அந்த வார்த்தையை நம்ம விசுவாசிக்கும், அந்த வார்த்தையை நம்ம படிக்கும் பொழுது அது நம்மளை தேற்றுகிறதா இருக்குது. இந்த வசனத்தின் சூழ்நிலை எப்படிப்பட்ட இந்த காலகட்டம் இருந்ததுன்னா, அந்த காலகட்டம் வேதத்தை சில பேர் நிராகரித்த காலமாக இருந்தது. பொய்யான போதனைகள், தவறான காரியங்கள், சத்தியத்தை மறுக்கும் மக்களுடன் தீமோத்தேயு என்ன பண்ணுறாருன்னா சிக்கி கொண்டிருக்கிறாரு. அப்போ பவுல் அவனுக்கு என்ன பண்ணுறாரு, எச்சரிக்கையோடு சொல்லுகிறார். இன்றைக்கு தேவன் நம்மோடு இடைப்படுகிற ஒரு காரியம், நாமும் கூட இந்த சத்தியத்தை, இந்த வேதாகமத்தை மறுக்கும் நிறைய மக்களுடன் நம்ம வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறோம் இந்த பூமியில் இல்லையா, நம்ம நாட்டில். ஆனாலும் நம்ம அதில் சிக்கி கொள்ளாதபடி, அவங்களுடைய வழிகளிலோ இல்லாட்டி அவங்களுடைய நம்பிக்கையிலோ நம்ம மாட்டிக்கொள்ளாதபடி தேவனுடைய வார்த்தையில் நிலைத்திருப்போம். இப்போ இந்த வேதம் நம்மை ஒரு பாவி என்று பார்க்கவில்லை, தேவனின் அவருடைய உருவை உடையவனாக, அவருடைய சாயலை உடையவனாக பார்க்குது பாருங்களேன். நாம் தேவனுடன் ஒன்றிணைந்து வாழவும் தேவ வசனங்களை, வேத வசனங்கள் நமக்குள் தூண்டுதலாக இருக்கும் பாருங்க. வேதம் பாவ உணர்வு அளிக்கும் புத்தகமே கிடையாது, அது அன்பின் அடையாளத்தை வெளிப்படும் கண்ணாடியாக இருக்குது. தினமும் வேத வசனத்தை நம்ம உண்மையான தெய்வீக தோற்றத்தை காண்போம். நாம் தேவனோடு ஒன்றிணைந்து வாழ தயாராவோம். ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறபடியால் அணு தினமும் அதை வாசிக்கவும், வேதத்தின் மகத்துவத்தை புரிந்து கொள்ளவும் அனுபவிக்கவும் பரிசுத்த ஆவியானவர் வழிநடத்தும்படியாக ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.